Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான கிரேவி தான் பார்க்க போகிறேன். இது என்ன கிரேவின்னு பார்த்தீங்கன்னா பூரி, சப்பாத்தி இதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி கிரேவி தான். ரொம்ப சைட் டிஷ் ஈஸியாக, அது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இந்த சைட் டிஷ் செஞ்சிடலாம். இது என்ன கிரேவின்னு பார்த்தீங்கன்னா ஆலு பாலக் கிரேவி தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உருளைக்கிழங்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். 4 உருளைக்கிழங்கு, பாலக் வந்து பசலைக்கீரை சொல்லுவாங்களே அந்த பசலைக்கீரை தான் அது. இது வந்து வெங்காயம், தக்காளி, இது பார்த்திங்கன்னா பூண்டு, இது வந்து ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள், இது வந்து மல்லித்தூள், இது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் நம்ம பாலக்கை சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த பாலக்கை எப்போவுமே சேர்த்துடணும். இந்த பாலக் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு பச்சை தண்ணியில் இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து இந்த ஜீரகம் சேர்த்துருங்க. நான் 1 ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணி கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு 5 பல்லு பூண்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா கிளறிடுங்க. இது பார்த்திங்கன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே இந்த சைட் டிஷ் நம்ம வச்சு சாப்பிட்லாம். இது இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா கிளறி விட்டுருங்க. அப்போ கொஞ்சம் நல்லா வெங்காயம் வந்து ஈஸியாக வதங்கிடும். இப்போ தக்காளி இதில் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த தக்காளி சேர்த்துட்டு இப்போ அந்த அரைச்சி விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா பாலக்கு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி விழுதை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. அதோடையே உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் சீவிட்டு வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு. இன்றைக்கி ஒரு 4 உருளைக்கிழங்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா அப்படியே வதக்கி விட்டுடுங்க. என் சேனல் பார்த்திங்கன்னா இன்னொரு நான் ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் பார்த்திங்கன்னா நான் ஷார்ட்ஸில் வந்து நான் ஜுவல்ஸ்லாம் நான் போட்டுட்ருக்கேன். பூஜை வீடியோஸ் எல்லாமே நான் அதில் போட்டுட்ருக்கேன். இப்போ அதில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருங்க, 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த சேனலில் பார்த்திங்கன்னா பூஜை வீடியோஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜுவல்ஸு இதெல்லாமே நான் வந்து ஷார்ட்ஸ்லலாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த அதோட லிங்க்கு கொடுக்குறேன். யாருக்காவது வேணும்னா அதை போய் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த சேனலையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இந்த கிரேவியோடையே அந்த மிளகாத்தூள், அந்த மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுருங்க. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம் இதில். இப்போ அதில் உப்பு சேர்த்துருங்க.
இப்போ அதை உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ அதை சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா கிளறிடுங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். உங்களுக்கு இது ஒரு 10 நிமிஷம் தான் இந்த இது உங்களுக்கு ரொம்ப வேலையாகாது. சீக்கிரமாக இந்த கிரேவி செஞ்சிடலாம். எப்போவுமே நம்ம பாலக் வந்து பன்னீர் தானே போட்டு செய்வோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக உருளைக்கிழங்கு போட்டு இந்த பாலக் வந்து நம்ம கிரேவி இது செய்கிறோம். நீங்கள் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் போட்டுடுங்க. இப்போ இது நல்லா அந்த கிரேவிலாம் நல்லா அந்த இதோடையே நல்லா அதை கலந்து விட்டுருங்க. அந்த பாலக் இது இருக்கு இல்லையா, அதோடையே அந்த நல்லா கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அது அப்படியே இதுவாகிடும் ஃபுல்லாகவே. இதில் தண்ணியெலாம் எதுவுமே நம்ம ஊற்ற வேணாம். நம்ம பாலை கரைச்ச தண்ணியே இருக்குது, அதுவே அதோடையே அந்த உருளைக்கிழங்கு போட்டுட்டு கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ஆலு பாலக் கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அது பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இன்னொரு சேனல் வந்து நான் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த சேனல் இதோட லிங்க் வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.